எங்க போறீங்க?
எங்க போறேன்னு உனக்கே தெரியும். நான் அங்கதான் போறேன்னு தெரிஞ்சிருந்தோம் எதுக்காக இந்த கேள்வி கேட்கிற?
ஏன் கேட்க கூடாது? நான் உங்க பொண்டாட்டி. மத்தவ புருஷனை தட்டி பறிச்சு குடிகெடுக்கிறவ நான் இல்ல.
கௌரி, கொஞ்சம் வார்த்தையை அடக்கி பேசு. எதுக்காக என்னை இப்படி வார்த்தையால கொல்ற? இது வரைக்கும் உங்ககிட்ட எதையாவது மறைச்சிருக்கனா? அப்படி இருந்தும் என்னை ஏன் இன்னும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டு பேரும் முக்கியம். எனக்கு நீயும் வேணும், அவளும் வேணும்.
மேடம், இப்படியே இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அழுதுகிட்டு இருக்க போறீங்க?
நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிற என்னால வேற என்ன செய்ய முடியும்? அழுது அழுது சாக வேண்டியதுதான். சந்தோஷமா இருந்த என் வாழ்க்கைய அந்த சண்டாளி சொக்கு நூறாக்கிட்டா.
எப்படி இருக்கு?
ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இப்ப எதுக்காக இதை வாங்குனீங்க? தேவையில்லாத செலவு தானே.
இங்க பார் சரஸ்வதி, நீ என் மேல காட்டுற அன்புக்கு இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். வாடா கண்ணா, வா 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 வா.
இந்த செயினை அம்மாவுக்கு நீங்க தான் கொடுத்தீங்களா?
ஆமாடா கண்ணா.
எனக்கு
சுமாரு, அப்படிலாம் கேட்க கூடாது.
சரி, நாளைக்கு கூட கொண்டு வாங்கிட்டு வரேன்.
இல்ல இல்ல, எனக்கு இதான் வேணும், இதான் வேணும்.
டேய் டேய் டேய்.
அடம் பிடிப்பியே. இந்தா, உங்கள மாதிரியே பிடிவாதக்காரன் உங்க பிள்ளை தானே. இப்ப சந்தோஷமா?
ஆமா, எங்க போயிருந்த?
விளையாட போயிருந்தேன்ப்பா.
நீ பெரிய ஆளா வரணும்னா விளையாடினா மட்டும் போதாது. நீ நல்லா படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும். ஸ்கூலுக்கு போவல்ல?
ஆ, நான் ஸ்கூலுக்கு போய் நல்லா படிப்பேன்.
சபாஷ். சரஸ்வதி, நம்ம பையனுக்கு சிட்டியிலேயே பெஸ்ட் கான்வென்ட்ல அட்மிஷன் வாங்கி அடுத்த மாசம் ஸ்கூல் திறக்குது.
என்னங்க? அப்படியா?
ஆமா சரஸ்வதி, என் மகனுக்கு சொத்து சுகத்தை நான், ஆனா இவனை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். இவனை நல்ல ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சு பெரிய ஆளாக்குவேன்.
நீங்க பொண்ணை பெத்து வச்சிருக்கீங்க, அவ ஆம் வச்சிருக்கா. நாளைக்கு உங்க வீட்டுக்காரர் மொத்த சொத்தையும் அவங்க பேர்ல எழுதி வச்சிட்டா உங்க நிலைமை என்ன ஆகும்? உங்க பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த சொத்தே போனாலும் பரவாயில்ல, என் புருஷன் அவ விட்டு கொடுத்துட்டானா எனக்கு வேற எதுவும் வேண்டாம்.
இதெல்லாம் பேசுறதுக்கு நல்லா தான் இருக்கும். நாளைக்கு நீங்க நடுத்தருவில் நிற்கும்போது கஷ்டம் புரியும். இதுக்கு நான் முடிவு கட்டட்டுமா?
என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ, இனிமேல் இந்த கொடுமையை என்னால தாங்கிக்க முடியாது.
இதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். இதை என்கிட்ட விட்டு அவ காலடியில மயங்கி கிடக்கிற உங்க புருஷனை மீட்டு உங்ககிட்ட சேர்க்கறதுக்கு நான் என்ன பண்ணணும்?
எனக்கு என் புருஷன் வேணும். அதுக்காக அந்த கேடுகெட்ட சதிகாரிய கொலை பண்ணாலும் கவலை இல்ல.
இந்த விஷயத்துல மட்டும் நீங்க எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா என் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு நான் நன்றியோட இருப்பேன்.
சரி சரஸ்வதி, நான் கிளம்புறேன்.
சரிங்க.
அப்பா, மறுபடியும் எப்போ வருவீங்க?
அப்பா நாளைக்கு சாயங்காலம் வரேன். அது வரைக்கும் நல்ல பையனா இருக்கணும். நான் வரேன் சரஸ்வதி.
சரிங்க.
தங்கச்சி, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. அண்ணன் போய் மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னை தனியாக விட்டுட்டு போவாத, எனக்கு பயமா இருக்குண்ணா.
அண்ணன் இருக்கும் போது எதுக்கும் பயப்படக்கூடாது. நீ படுத்துக்க, நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆ, மெதுவா மெதுவா, எல்லாம் ஃபாரின் சரக்கு, பத்திரமா எடுத்துட்டு வரணும். என்ன டே மாதிரி வந்து இறக்கி வைடா. ஆ, மெதுவா பத்திரமா. ஆ
சார்.
ஆ, கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணு. சரக்கெல்லாம் விற்று தீர்ந்ததும் நானே கூப்பிட்டு கொடுக்குறேன்.
இல்ல சார், எனக்கு உடனே பணம் வேணும். தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை, அவளுக்கு மருந்து வாங்கி கொடுக்கணும்.
பாரா, இந்த மாதிரி கதையை எத்தனை பேர்கிட்ட கேட்டிருப்பேன். உனக்கு பணம் வேணும்ல, போய் வெளியே உட்காரு.
ம்
போடா. முளைக்கவே இல்லை, பொய் சொல்கிறத பாரு.
ஆளை காணமே நல்லாடி போயிட்டேன். விளக்கு வச்சதும் சரக்கு அடிக்கலன்னா கையெல்லாம் உதறுதுப்பா.
சரக்கை தூக்கின்னு வர்றதுக்கு ஆள் கிடைக்கல, ஏன் தள்ள தூக்கின்னு வர சொல்றியா?
ஏய் கிளாஸ் எடுத்தாடா.
சரி சரி ஊத்து.
டேய் மாரி, எனக்கு ஒரு கிளாஸ் வைடா.
போதும் போதும். பெரிய ஆளை கூட்டின்னு வந்தா 400 ரூபா கேட்பான். 4 ரூபாயில மேட்டர் முடிச்சான்ல, கூட காந்தி கணக்கு தான். வர வர போலீஸ்காரங்க தொல்லை தாங்க முடியலம்மா. யாரும் மாமூல் வாங்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறானுங்க. நான் யாரு, எல்லாரையும் கரெக்ட் பண்ணுவேன்ல. ஏய், இன்னொரு பாட்டில் கொண்டு வா. இன்னைக்கு மொத்தமாக கவுக்க வேண்டியதுதான். நம்ம ரகு இருக்கிறானே, பொண்டாட்டிக்கு பயந்துன்னு கடை பக்கமே வரமாட்டேன்றான்டா.
சார், என் பணத்தை கொடுங்க, நான் போகணும்.
ஏய், நீ இன்னுமா இங்க இருக்க?
வெளியே வெயிட் பண்ண சொல்லி நீங்க தானே சொன்னீங்க. என் 4 ரூபாவை கொடுங்க, நான் சீக்கிரம் போகணும். என் தங்கச்சிக்கு உடம்பு முடியல.
ரொம்ப முடியலையா?
ம் ம்
ரொம்ப முடியலையா? அப்ப நீ ஒரு வேலை பண்ணு, ஒரே ஒரு கல்படி, தங்கச்சியும் மறந்துடுவ, மருந்தையும் மறந்துடுவ. கொஞ்சம் குடி குடி குடிடா, குடி.
வேண்டாம் வேண்டாம்.
சார், என் 4 ரூபாயை கொடுங்க, நான் போகணும்.
செட்டில் பண்ணி அனுப்பு மச்சான், போய் தொலைட்டும்.
தம்பி, கூலியாளா உள்ள வந்த உனக்கு விருந்து கொடுத்து அனுப்பி வைக்கிற. போய் சந்தோஷமா இரு. போ போ போடா. டேய் நில்றா, சீக்கிரமா இந்த ஒரு கிளாஸுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிடு. போ போ. ஆ,
டேய், ஒரு கிளாஸுக்கே தலைகீழ நடக்கிற, பார்த்து போடா.
அடடா, என்னடா கண்ணு தனியா உட்காந்துருக்க?
எங்க அண்ணன் மருந்து வாங்க போனாங்க, இன்னும் வரல.
ஓஹோ, உன்னை கூட்டிட்டு வர சொல்லி உங்க அண்ணன் தான் என்ன அனுப்புனா.
அப்படியா?
ஆ,
சோடா கலக்கலாமா இல்லை வாட்டர் போதுமா?
முதல் முறையா நான் தண்ணி அடிக்கும்போது எல்லாரும் என்ன ராவா தான் அடிக்க வச்சாங்க. ராவாவே ஊத்து. ஏய், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
புதுசாக சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிருக்கியா? இப்படி ராவா அடிச்சின்னா நெஞ்செரிஞ்சு செத்துருவ.
சின்ன வயசுல என்னைக்கு நான் முதல்ல தண்ணி அடிச்சனோ அன்னிலிருந்து என் நெஞ்சு எரிய ஆரம்பிச்சிடுச்சு. இன்னைக்கு அந்த நெருப்பை அணைக்க வந்திருக்க. இன்னும் கொஞ்சம் ஊத்து,
ஊத்திட்டேனே.
ஃபில் பண்ணு. இப்போ கணக்கை செட்டில் பண்ணணும், பில்லை கொடு.
இப்போ நீ கொடுத்துருக்கிறது ஒரு கிளாஸுக்கான பில்லு தான். என்ன ஆச்சரியமா பார்க்குற? சின்ன வயசுலேருந்து நான் குடித்த அத்தனை கிளாஸுக்கான பில்லையும் இப்போ நான் செட்டில் பண்ண போகிறேன். நீ வேணா உன்னுடைய பழைய சாராய பிஸ்னஸை மறந்துருக்கலாம், நான் இன்னும் மறக்கலை.
யார் நீ?
சமயத்தில் உதவாத நீ கொடுத்த இந்த காசை கேட்டுப்பாரு, அது உனக்கு நான் யாருன்னு சொல்லும். என்கிட்டேருந்து என் தங்கச்சியை பிரித்தது இந்த காசு. என் வாழ்க்கை தடமாறத்துக்கு காரணமான உன் அக்கௌண்ட்டை செட்டில் பண்ண வந்திருக்க. குடிடா.
வேண்டாம். டேய் கிச்சா, மாறி வேண்டாம்.
குடி.
தலைவா, உங்களுக்கு மசாஜ் பண்ணி விடுறதுக்கு இந்த கை ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும்.
ஏய், ஏற்கனவே அண்ணனுக்கு ஜலதோஷம் பிடிச்சிக்குது, இதுல நீ வேற ஐஸ் வைக்கிறியா?
சரிதான் மோர்ரா.
என்னையா நடக்குதுங்க? அட என்னையா நடக்குதுங்க? குரு, எல்லாமே இங்க கரெக்டாக தான் நடக்குது. நீங்க செஞ்சா சரிதான். ஏன்டா வாழ்ந்து கெட்டவனே, குருவுக்கு முன்னாடி பீடி பத்த வைக்காத, அவர் காண்டாயிருவார்னு எத்தனை தபா உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். வாங்கினாதான்டா திருந்துவீங்க.